Hello viewers, welcome you. T N P S C group four exam பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறுமா நடைபெறாதான்ற ஒரு சந்தேகத்தில் எல்லாருமே இருக்கீங்க. கண்டிப்பாக T N P S C group four exam பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும், நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அது என்னென்னன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ அவங்க நம்ம வீடியோ போகலாம். அதாவது டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடைபெற்றது. அதற்கான தேர்வு முடிவு பொறுத்தவரை ஜனவரி மாதத்தில் வெளியிடப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. போன வாட்டி நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் நடந்த தேர்வானது குரூப் ஃபோர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் மாதம் இறுதியில், I think இறுதியாக தான் இருக்கும், அந்த சமயத்தில் வெளியிட்டாங்க. மூணாம் மாதம் வெளியிட்டாங்க. ஸோ குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவித்தாங்க. டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கான நோட்டிஃபிகேஷன் அறிவித்தாங்க. பட் என்ன ஒன்று, தேர்வு ஜனவரி மாதத்தில் என்னவோ இருக்கிற மாதிரி அறிவித்தாங்க. தேர்வு ஜனவரி மாதத்தில் என்னவோ இருக்கிற மாதிரி அறிவித்தாங்க. பட் அப்புறமா வந்து அது தள்ளி போயிட்டே இருந்தது. நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிடாமல் தள்ளி போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும், ஜனவரி இறுதியிலேருந்து நோட்டிஃபிகேஷன் அறிவிச்சு எக்ஸாம் ஆனது இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதேமாரி நம்ம பார்க்கும்போது இவங்க இப்போ ஜனவரி மாதமே ரிசல்ட்டே விடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாத நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடக்கும்போது வேக்கன்சி ஆனது அதிகம். தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடக்கிற குரூப் ஃபோருக்கான வேக்கன்சி ஆனது குறைவு. அதே மாதிரி தான் எல்லாமே. ஸோ இதை வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தேர்வுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. கண்டிப்பாக வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டுருவாங்க. அது எந்த மாதம் அப்படின்னு நமக்கு தெரியல. தேர்வும் நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் என்ன தான் இருந்தாலுமே நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வெளியிடணும், கண்டிப்பாக வெளியிட்டு தான் ஆகணும். ஸோ அவங்களுக்கு டைம் வந்து இருக்குது. எக்ஸாம் நடத்த சாத்தியக்கூறுகள் இருந்தாலுமே நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணிடணும். ஸோ அதான் நான் சொல்ல வரது, டென்டேட்டிவாக அறிவிக்காமல் நோட்டிஃபிகேஷன் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் மாதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அதிகபட்சமாக அடுத்த வருடம் ஸ்டார்டிங்கில் ஜனவரி மாதமே இருக்க வாய்ப்புகளானது இருக்குது. ஸோ இதுதான் டைம்லைன். கண்டிப்பாக இப்படி நடக்க வாய்ப்புகளானது சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நம்ம எல்லாமே கரெக்டாக பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். சும்மா ஏதோ தானோ அப்படின்னு நம்ம சொல்லலை, கரெக்டாக அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறோம். நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நடக்குமா நடக்காதா என்ன ஏதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே, கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you.